வணக்கம் நண்பர்களே. இன்னொரு விடயத்தை நாங்கள் பேசலாம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஜோர்ஜ் மரியோ பெர்கோலியோ என்ற ஒரு நபர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நபரை இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், பரிசுத்த பாப்பரசர் என்று சொன்னால் தெரியும் உங்களுக்கு. அப்போ பரிசுத்த பாப்பரசர் வந்து மிக அண்மையில் வந்து நித்திய இளைப்பாறினார். அந்த பரிசுத்த பாப்பரசருடைய இறுதி கிரியைகள் வந்து சனிக்கிழமை இடம்பெறப் போகிறது. அப்போ வத்திக்கானில் இந்த பரிசுத்த பாப்பரசரை பற்றி நாங்கள் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறோம். பரிசுத்த பாப்பரசர் வந்து கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு கூட அவரை நினைச்சா கண் கலங்கும். எனக்கு கூட அப்படி தான் இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறை தூதர் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகிறார். அவர் வாழக்குள்ள எப்படி வாழ்ந்தார் என்ற சிந்தனைகள் எங்களுக்கு தேவை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு பெரிய ஒரு மாளிகையெல்லாம் வழங்கப்பட்டது. அவர் ஆயராக இருக்கக்குள்ளேயே வந்து பெரிய மாளிகைகள் வழங்கப்பட்டது. ஆனால் மாளிகையெல்லாம் துறந்து அவர் இறுதி வரை ஒரு சாதாரண வீட்டில் தான் வாழ்ந்தார். அதை போல அவருக்கு ஒரு தனி சாரதி வாகனத்தோடு வழங்கப்பட்டது. அவர் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலை. அதே நேரம் சமையலுக்கு தேவையான உதவியாளர்கள், உங்களுக்கு தெரியும் வத்திக்கான்ன்றது பெரிய தேசம், தனக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் ஆட்களை போட்டாங்க. ஆனால் அந்த நபர், அந்த மனிதர் அதை கூட அவர் ஏற்றுக்கொள்ளலை. இறுதி வரைக்கும் அவர் ஒரு எளிமையின் வடிவமாகத்தான் இருந்தார். அப்ப பாப்பரசரை நினைச்சா உலகம் முழுவதும் இருக்கின்றவர்கள் எல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்படி ஒரு மனிதராக இருந்தார். இறுதி வரை அந்த மனிதர் ஒரு உந்து சக்தியாக இருந்தார். அவர் சொன்னார் ஒரு முக்கியமான வசனம் என்று சொல்லி, மனிதர்கள் இறப்பதற்காக பிறக்கவில்லை, வாழ்வதற்காகத்தான் பிறந்தார்கள் என்ற அடிப்படையை சொன்னார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக தற்கொலைகள் எல்லாம் இடம்பெறுது. அப்ப அந்த மனிதருடைய சிந்தனை எங்களுக்கு தேவை. நாங்கள் துயரங்கள் வருகின்ற பொழுது இறைவனை வணங்க வேண்டும், இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். இப்படியான விடயங்களோடு வாழ்க்கையை துணிந்து எதிர்கொள்ள வேணும். அவர் அடிக்கடி சொன்னார், போர் வந்து வெற்றியை தராது, போர் வந்து தோல்வியைத்தான் தரும். உங்களுக்கு வெற்றி எது தரும்னு சொன்னால் சமாதானம் தான் தரும் என்ற விடயத்தை அதிகமாக சொன்னார். அப்ப இந்த பெர்கோலியோன்னு சொன்ன பாப்பரசர் பார்த்தீங்கன்னு சொன்னா 12 வயதுல தன்னுடைய வீதிக்கு, தன் வாழ்ந்த வீட்டுக்கு இருக்கிற ஒரு வீதிக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு, ஒரு 12 வயசு பிள்ளைக்கு வந்து ஒரு காதல் கடிதத்தை அனுப்புறார். அந்த படத்துல, அந்த காதல் கடிதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுண்ட படத்தை கீறி அதுல கூரைக்கு சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு அந்த படத்தை கீறி கொடுக்குறார். அப்ப சொல்றார், நாங்கள் திருமணம் முடிச்சா இப்படி வீடு கட்டுவோம், நீ என்னை ஏற்றுக்கொள்ளாட்டி நான் அப்படியே சமயத்துறவுக்கு போயிடுவேன், நான் ஒரு ஆயரா போயிடுவேன், சமய தொண்டு செய்ய போயிடுவேன் சொல்றார். அப்ப சமய தொண்டு செய்ய போறோம்னு சொன்ன அவர் தான் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் அப்படியே சமய தொண்டுக்கு போயிட்டார். அப்ப சின்ன வயதுல நாங்கள் என்னத்தை நினைக்கிறோமோ அது நடக்கும்ன்றதுக்கு உதாரணம் இது. அப்ப சின்ன வயதுல அவ அம்மாவுக்கு பயந்து அந்த காதல் கடிதத்தை ஒழித்து வச்சதாக சொல்லப்படுது.
ஒளிச்சு அந்த காதல் கடிதத்தை அறிந்த அவங்க அந்த பிள்ளையோட அம்மா அவ பேசி போட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சிறு வயதில் ஒரு நடந்த சம்பவம் இப்படி இருந்தாலும் அவர் இறுதி வரைக்கும் அப்படியே பாப்பரசராக எந்தவித களங்கமும் இல்லாமல் அந்த மனிதர் வாழ்ந்தார். அந்த மனுடைய சுவாரஸ்யமான விஷயத்தை இப்படி இருந்தாலும், ஆனால் அவர் வாழக்குள்ள நல்ல மனிதராக தன்னுடைய அந்த பரிசுத்த பாப்பரசர் வாழ்க்கையை வந்து எந்தவித களங்கமும் இல்லாமல் வாழ்ந்தார். அந்த நாட்களிலே அவருக்கு இந்த மிகப்பெரிய துன்பியல் சம்பவங்கள் எல்லாம் அந்த சபைக்கு ஏற்பட்டிருந்தது, அபகீர்த்திகள் ஏற்பட்டிருந்தது. அந்த அபகீர்த்திகள் எல்லாம் தூக்கி எறிந்து மிக வெற்றிகரமாக அவர் அதை நிமித்தி காட்டினார். அது தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும். அதே போல அவர் வந்து முதல் முதல் உலக நாடுகள் சபையிலெல்லாம் உரையாற்றியிருக்கிறார். 2015 இலங்கைக்கு வந்திருக்கார். இந்த மனிதர் ஒரு வெற்றிகரமான மனிதராக இருந்தார். அவர் முகத்தை பார்க்கக்குள்ளேயே மிக சோர்ந்திருக்கிற மனிதர் கூட தெம்பு வரும். சின்ன வயதிலே நுரையீரல் நோய் இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் அந்த மனிதர் இறுதி வரைக்கும் உலகத்திற்கெல்லாம் பல்வேறுபட்ட செய்திகளை சொன்னார். உலக வாழ் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கீற்றாக இருந்தார். அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்க என்று சொன்னால் 88 வயது வரைக்கும் எந்தவித களங்கமும் இல்லாமல் வெற்றி தரும் வாழ்க்கையாக அமைந்திருந்தது. அதே நேரம் அவர் ஏப்ரல் 21ஆம் தேதி மறைந்தார். 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உயிர்த்த ஞாயிறு தினத்துல கூட இயலாத நிலைமையில கூட அனைத்து பக்தர்களுக்கும் அருள் வழங்கினார் என்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த மனிதருடைய வாழ்க்கை எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியான வாழ்க்கை. எனக்கு கூட அந்த அவருடைய வாழ்க்கை நினைச்சா எனக்கு சரியான ஒரு சந்தோஷமும் அவருடைய வாழ்க்கையில் இருந்தால் ஒரு தெம்பும் கிடைக்கும். அவருடைய புகைப்படத்தை ஒருக்கா பார்த்தா கூட போதும், மிகவும் சோர்ந்திருக்கிற மனிதர்களுக்கு கூட ஒரு புது தெம்பு கிடைக்கும். அப்போ பாப்பரசரை நாங்கள் கட்டாயம் எல்லாரும் ஒரு புறம் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேணும்னு சொல்லி நாங்கள் பிரார்த்திக்க வேணும். எந்த மதங்களை சார்ந்தவர்களையும் தன்பால் அந்த முகத்தை பார்த்தாலே எந்த மதத்தை சார்ந்தவர்களும் தன்னை பார்த்தா அப்படியே வசீகரிக்கக்கூடிய தன்மையுடையவர். அந்த மனிதர் உலகம் முழுவதும் ஒதுக்கி வைக்கக்கூடிய எய்ட்ஸ் நோயாளிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய கால்களை கழுவி அவருடைய கால்களை முத்தமிட்டார். இப்படியான செய்திகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு வித்தியாசமான செய்திகள். எங்களோட மனங்களை அப்படியே இறுக்கமாக இருக்க மனங்களை கூட அப்படியே இழகக்கூடிய தன்மையுடையது. எப்படி ஒரு சமய துறவி வாழ வேணும் என்று சொல்லி வாழ்க்கைக்கு ஒரு முன்மாதிரியான மனிதராக இருந்தார். எந்த மதங்களை சார்ந்தவர்களும் அவருடைய முகத்தை பார்த்தா அப்படியே அவர் சொன்ன சொல்ல கேட்பார்கள். அப்படி கிறிஸ்தவ மதத்தில் இப்படியான துறவிகள் வந்திருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம் உலக மக்களுக்கு. அந்த மனிதர் எய்ட்ஸ் நோயாளி இந்த காலை கழுவி அவருடைய பாதங்களை முத்தமிட்டார் என்பது உலகத்திற்கு ஒரு பெரிய ஒரு செய்தி. இப்படியான மிக பெரும் வல்லமை வாய்ந்தவர். காலாகாலமாக ஈயம் உள்ளிட்ட மிக பெரும் முக்கியமான மூலக்கூறுகளை செய்தால் அந்த சவப்பெட்டியை செய்தார்கள். அவர் வாழக்குள்ளேயே சொல்லிட்டார், அந்த சவப்பெட்டியை வந்து எனக்கு எளிமையான மரப்பெட்டியை வைங்க. அதே போல் அந்த தன்னுடைய உடலை உயர்த்தி வைக்கக்கூடாது, பெரிய பீடத்தில் சாதாரணமாக வைங்க. எப்படி வாழ வேணும் என்று சொல்றதுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தார். பாரம்பரிய மரபுகளை பின்பற்றி வந்த உலகத்தில் வந்து அவர் அந்த பாரம்பரிய மரபுகளை உடைத்தெறிந்தார். உடைத்தெறிந்து புனித வாழ்க்கையை வாழ்ந்தார். அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பொழுதும் எளிமைக்கு முன்னுரிமை கொடுத்தார். உலகம் முழுவதும் போரை வெறுத்தார், மனிதர்களை நேசித்தார். போர் வெற்றியை தராத என்ற செய்தியை ஓங்கி அறைந்து சொன்னார் முகங்களிலே. அவர் சொன்னார், எல்லாருக்கும் சமாதானத்தை வழங்குங்கள் என்று சொன்னார். சமாதானத்தின் நற்செய்தியை உலகம் முழுவதும் அள்ளி தெளித்தார். அந்த மனிதர் இறந்தும் என்றென்றும் எங்களோடு வாழ்வார் என்று சொல்லி நாங்கள் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல சகல தெய்வங்களையும் மன்றாடி பிரார்த்தித்து கொண்டு விடைபெறுகிறோம். புனித பாப்பரசர் என்றும் எங்கள் உள்ளத்தில் வாழ்வார். நன்றி, வணக்கம்.